Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டான, ரொம்பவே சூப்பரான, அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய mangalorebajji snacks recipe எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம மைதா மாவு தான் வச்சு செய்ய போகிறோம். அதனால் மைதா மாவு வந்து ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து உப்பு வந்து ஒன்னேகால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சீனி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வெட்டின பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதே நேரத்தில் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் வந்து ரெண்டும் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக வந்து குக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. குக்கிங் சோடா வந்து சேர்த்ததே தெரியக்கூடாது, அவ்வளோ கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து நம்ம பொரிக்கும் போது நம்மளுக்கு வந்து அது வெடிப்பாயிரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிடுவோம். தயிர் வந்து ஒரு நானூற்றி எண்பது எம்எல் வந்து நான் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். புளிக்காத தயிராக வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ரெசிபியில் வந்து இந்த மாவு பிசையதை வந்து நம்ம வந்து தயிரை வச்சு தான் செய்ய போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்த்து நம்ம வந்து இந்த மாவு கன்சிஸ்டன்சியை வந்து மாற்ற போகிறதில்ல. நம்ம வந்து தயிரை வச்சே தான் அந்த மாவோட கன்சிஸ்டன்சியை வந்து கொண்டு வர போகிறோம். தயிரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் பிரச்சனை, கம்மியாக சேர்த்துட்டாலும் பிரச்சனை. உங்களுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து வடை கன்சிஸ்டன்சியில் வந்து வரணும். நம்ம வந்து bajji மாவு கன்சிஸ்டன்சிக்கெலாம் கொண்டு வரக்கூடாது, வடை கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சொன்ன ரெண்டு கப்பு மைதா மாவுக்கு வந்து நீங்கள் வந்து நானூற்றம்பது எம்எல் வந்து நீங்கள் தயிர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நானூற்றம்பது எம்எல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் கப்புலேருந்து ஒரு ஒன்றரை கப்பு வரும். நீங்கள் வந்து கம்மியாகவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மாவு கன்சிஸ்டன்சிக்கு, அதாவது வடை கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு வந்து நல்லா தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா அதை வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்து விட்டுறணும். அப்படி விடுறதுனால நம்மளுக்கு மாவு வந்து நல்லா வந்து சாஃப்டன் ஆகும். மைதா மாவுனாலே நல்லா வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும் நம்ம ஊற வச்சோம்னா. அதே நேரத்தில் நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிறதுனால இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். அதை வந்து மறந்துடாதீங்க. இப்போ வந்து நான் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நான் தயிர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு நம்மளுக்கு வடை கன்சிஸ்டன்சியில் வந்து வர ஆரம்பிச்சிட்டு, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிச்சோடனே நம்ம மிக்ஸ் பண்ணுறது வந்து நிப்பாட்டிடக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து மாலிஷ் பண்ணணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கிண்டி விட கிண்டி விட அந்த மாவு நல்லா சாஃப்டாகும். அதை வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
கிண்டி விட்டக்கப்புறமா நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் வந்து விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது இது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் இந்த mangalorebajjiயை. இந்த mangalorebajjiயை பொரிக்கிறதுக்கு வந்து நான் பயன்படுத்துகிற எண்ணெய் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கடலெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். கடலெண்ணெய் வந்து என்றைக்குமே வந்து பொரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து பயன்படுத்திக்கோங்க. கடலெண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா பக்கத்தில் ஒரு பவுலில் வந்து ஒரு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி எதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த வடை போடும் போது, அதாவது இந்த bajji போடும் போது நம்மளுக்கு வந்து கையில் மாவு ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம வந்து இந்த தண்ணி வந்து வச்சுக்கிட்டோம். நீங்கள் உங்கள் கையில் வந்து ரொம்ப மாவு வந்து ஒட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இந்த தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் இந்த bajji வந்து நான் போடுற மாதிரியே நீங்கள் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரவுண்டாக போடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து வராது, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ரெண்டாவது ரவுண்டு போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரவுண்டாக வந்துடும். அதே நேரத்தில் நம்மளுக்கு போட்ட உடனே நம்மளுக்கு வந்து நல்லா ரவுண்டாக வந்து இருக்காது. நம்ம வந்து குக்கிங் சோடாலாம் நம்ம சேர்த்துருக்கோம். அது வந்து வேக வேக நல்லா வந்து உப்பி நல்லா நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து மாறிடும். அதே நேரத்தில் நீங்கள் மொதல் டைம் போடும்போது அந்த மொதல் மாவு எப்போவுமே வந்து சில நேரத்துக்கு வந்து சில பேருக்கு வந்து கரெக்டாக வராது. ஆனால் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை போடும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து அப்டைன் பண்ணிடுவீங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிராக் வந்து எதுவுமே விழக்கூடாது. நம்ம இப்போ போடுறதுல வந்து நம்மளுக்கு எந்த கிராக்குமே வரல. நம்மளுக்கு நம்மளுக்கு நல்லா ரவுண்டாக தான் வந்திருக்கு. கிராக் வந்ததுன்னா நீங்கள் வந்து குக்கிங் சோடா வந்து ரொம்ப சேர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதே நேரத்தில் தண்ணி, அதாவது தண்ணி இல்லை, அதாவது கேடு, அதாவது தயிர் வந்து நீங்கள் சேர்த்த அளவும் கரெக்டாக இருந்தனாலும் உங்களுக்கு வந்து உடையாது. இது ரெண்டுமே நீங்கள் கரெக்டாக பார்த்துருக்கீங்க, மாவை கரெக்டாக பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ரவுண்டாகவும் போடலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு கிராக் இல்லாமல் ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் வந்து போடலாம். நீங்கள் வந்து இதை வந்து பொரிக்கிறது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க. ரொம்ப லோ ஃப்ளேமுக்கும் போயிட வேண்டாம், ஹை ஃப்ளேமுக்கும் போயிட வேண்டாம். ஹை ஃப்ளேமுக்கு போனீங்கன்னா மேலே வந்து சீக்கிரமாக வெந்துடும், ஆனால் உள்ள அந்த மைதா மாவு வந்து வெந்திருக்காது. அது வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறினதுக்கப்புறமா நீங்கள் ஆயிலிருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா முக்கியமாக ஒன்று சொல்லணும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் சூடாக வந்து சர்வ் பண்ணுங்கள். இது வந்து ஆறிடுச்சுன்னா மைதா மாவுனால உங்களுக்கு வந்து வதக்கு வதக்குன்னு ஆயிரும். அதனால் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்க எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.